சிவசிவ. திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா. திருமுறைகளின் மேன்மை நம்மளுடைய வாழ்வு இன்ப வாழ்வு பெற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு தொகுத்து கொடுத்த நூல்களிலிருந்து சிலவற்றை உங்களோடு சிந்திக்கிறேன். அடியார்க்கு அடியேன் சிவபாலா. திருச்சிற்றம்பலம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், இப்படி என்ற நமது முன்னோர்களினுடைய முதுமொழிகள் இருக்கு இல்லையா? திருக்கோயில்களின் இன்றியமையாயை, அதாவது திருக்கோயில்கள் நமக்கு எதற்காக இருக்கின்றன அப்படின்னு தெளிவாக விளக்குகின்றன நம்மளுடைய நூல்கள். முற்காலத்தில் எல்லாம் கோயில்களை அடிப்படையாக கொண்டுதான் அனைத்து வகையான கலைகளும் கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் வளர்ந்தன. கோயில்கள் சமுதாய மையங்களாக திகழ்ந்து அரும் பணியாற்றி உள்ளன என்பது நாம் அனைவரும் தெரிந்த உண்மையே. திருக்கோயில்கள் வளர்ந்து வந்த பண்பாட்டால் மக்கள் தெய்வ நம்பிக்கை பெற்று அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்தார்கள். இன்றும் திருக்கோயில்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்து வருகின்றன. திருக்கோயில்கள் மக்களை தெய்வ நிலைக்கு உயர்த்தும் ஞான பீடங்களாக திகழ்ந்து வருகின்றன. அதனால்தான் நமது தமிழில் தோன்றிய மிக உயர்ந்த வாழ்வியல் சிந்தனையான சிவஞான போதம், திருமுறைகள், இப்படி அருள் நூல்கள் அன்பு மிகுந்த அடியார்களையும் திருக்கோயில்களையும் சிவபெருமானாகவே நினைத்து வணங்க வேண்டும் என்று கூறுகின்றன. சிவபெருமான் விரும்பி உறையும் திருக்கோயில் திருப்பணிகள் செய்வது மட்டுமல்லாமல் அடியார்களின் இதய தாமரையிலும் அவனை எழுந்தருள செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நமக்கு நிறைய நூல்களில் சைவ சமய உண்மைகளை எடுத்து அருளியுள்ளார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். அடியார் பெருமக்களே, சமயம் மனிதர்களுக்கு அவசியம் தேவைப்படுகிறது. மனிதன் மனித உருவில் இருந்தாலும் போட்டி பொறாமைகளுடன் விலங்குகளைப் போலவே வாழ்கின்றான். இப்படிப்பட்ட மனிதனை உள் நிற்கும் மிருகத்தன்மையை, அதாவது மனிதர்கள்ட்ட இருக்கிற அந்த மிருகத்தன்மையை அடக்கி ஒழுக்கமும் பண்பாடும் சான்றாண்மையும் நிறைந்த மனிதனாக செய்வது சமயம். சமயம்.
அத்துடன் தனது பணியை நிறுத்திக் கொள்வதில்லை சமயம். அது மனித நிலையிலிருந்து அவனை தெய்வ நிலைக்கு உயர்த்துகிறது. மனிதனும் தெய்வமாகலாம் அல்லவா? ஆனால் இன்று சமய சடங்குகளும் வழிபாடுகளும் அவற்றின் உண்மையான நோக்கம் தெரியாததால், வழிபாடுகளும் சமய சடங்குகளும் ஏன் செய்கிறார்கள் என்ற உண்மையான நோக்கம் தெரியாததால் அன்பும் ஆர்வமும் இன்றி மனிதர்கள் இயந்திரமாக செயல்படுகின்றன. அல்லது யாரோ நமக்காக சடங்குகளை எல்லாம் வழிபாடுகளையும் செய்து வைக்கிறார்கள், நாம் அதில் என்ன செய்வது அப்படின்னு நினச்சி அதில் கவனம் இல்லாமல் அதுக்கு அருகிலேயே நின்று கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறோம், அல்லது கவனத்தை வேறு பக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் சமய உண்மைகள் தெரியாததால் மூட நம்பிக்கைகளையே சமயம் என்று நம்பி செயல்படும் நிலை கற்றறிந்த மனிதர்களுக்கு இடையே, நல்லா படித்தவர்களிடையே கூட நிலவி வருகிறது. இந்த நிலைமையை மாற்றி உண்மைகளை தெளிவாக உணர்த்தி சிவபெருமானை இதயத்தாமரையில் எழுந்தருள வழிகாட்டுவது சைவ சமயம். சைவ சமயத்தின் ஆதார நூல்களான சாத்திரங்களும் தோத்திரங்களும் தமிழிலேயே அமைந்து உள்ளன. இந்த நூல்களை சிவபெருமானே அடியார்கள் உள் நின்று நமக்கு வழங்கி அருளி உள்ளான். காலம் காலமாக இந்நூல் நமது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உருவாக்கி வருகின்றன. சைவ சமய உண்மைகள் வாழையடி வாழையாக இந்த மண்ணில் மெய் அடியார்களையும் அருளாளர்களையும் தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறது. சைவம் தமிழகத்தில் இயல்பான சமயமாக விளங்குகிறது. சிவபெருமானால் அருளப்பட்டதால் சைவ சமயம் உண்மைகள் முழுமையானவைகளாக இருக்கின்றன. இவைகளை தெளிவாக உணர்ந்து கொண்டால் வேறு யாரிடமும் சென்று சமய உண்மைகளை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல ஆன்மீக நூல்கள், திருமுறைகள், சாத்திர நூல்கள், தோத்திர நூல்கள் இடம்பெற்று உள்ளன. சைவ சித்தாந்தம், சமய வழிபாடு நூல்கள், திரு ஐந்தெழுத்து, திருமுறைகளின் சிறப்பு இதுபோன்ற ஆகிய கட்டுரைகளின் சைவ சமயத்தின் அடிப்படை செய்திகளை மிக எளிமையாக விளக்கப்பட்டு உள்ளன. உலக வாழ்விற்கு பொருட்செல்வம் இன்றியமையாதது, தேவைப்படுகிறது. எனவேதான் பொருள் செல்வத்தை மக்கள் கடுமையாக உழைத்து சேர்க்கின்றனர். சம்பாதிக்கின்ற பொருளையும் உடனடி தேவைகளுக்கு செலவு செய்து போக மீதியை தேவைப்படும் போது பயன்படுத்திக் கொள்வதற்காக சேமித்து வைக்கிறார்கள். சேமித்து வைக்கின்ற பணத்தை நிலம், வீடு, மனை, வங்கி, பங்கு, வர்த்தகம் போன்றவற்றில் முதலீடும் செய்து பணத்தை பாதுகாக்கின்றார்கள். பொருளை சேமித்து வைக்காவிட்டால் பணத்தேவைக்கு நெருக்கடி ஏற்படும். அப்படி நெருக்கடி ஏற்படும் நேரத்தில் மிகவும் துன்பப்பட நேரிடும். நெருக்கடியான நேரத்தில் பணம் இல்லாவிட்டால் உயிரே போய்விடும் படியான சூழ்நிலைகள் கூட உருவாகிவிடும். ஆனாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை ஒன்று இருக்கிறது அடியார் பெருமக்களே. அது பணத்தாலும் தீர்க்க முடியாத துன்பங்கள் மனிதனுக்கு வரும் துன்பம். இது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை ஒன்று இருக்கிறது. அது பணத்தாலும் தீர்க்க முடியாத துன்பங்கள் மனிதனுக்கு வரும் என்பது. உடலால் வரும் நோய்கள், மனதால் அனுபவிக்கும் துன்பங்கள், சூழ்நிலையால், உறவினர்களால், நண்பர்களால், பகைவர்களால், மற்ற உயிர்களால் வரும் இடர்பாடுகள், மழை, வெள்ளம், புயல், சூறாவளி, இடி, மின்னல், நிலச்சரிவு, பூகம்பம், சுனாமி முதலிய இயற்கை சீற்றங்களால் வரும் இன்னல்கள் முதலியவற்றால் உடல் துன்பங்கள், மன சுமைகளும் வருகின்றன. மனிதன் மனித முயற்சியினாலும் கூட தவிர்க்க முடியாத இத்தகைய துன்பங்களில் இருந்து, மன சுமைகளிலிருந்து மீளுவது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் திருவருள் ஒன்றுதான் எல்லா வகையான துன்பங்களையும் நீக்கி மன நிம்மதியான வாழ்வை தருவதோடு மட்டுமல்லாமல் இவற்றுக்கெல்லாம் மேலான முடிவே இல்லாத நிலைத்த ஆனந்தத்தையும் வழங்கி அருளும் பேராற்றல் உடையது. சிவசிவ. சிவபெருமான் திருவருள் ஒன்றுதான் எல்லா வகையான துன்பங்களையும் நீக்கி மன நிம்மதியான வாழ்வை தருவதோடு மட்டுமல்லாமல் இவற்றுக்கெல்லாம் மேலான முடிவே இல்லாத நிலைத்த ஆனந்தத்தையும் வழங்கி அருளும் பேராற்றல் உடையது. நாம் திருமுறைகளை படிக்க வேண்டும், திருவாசகத்தை படிக்க வேண்டும், நல்ல நூல்களை படிக்க வேண்டும். நலம் தரும் பதிகங்கள் என்று அமைந்துள்ளன. அதெல்லாம் நாள்தோறும் நாம் பாராயணம் செய்து வந்தால் சிவபெருமான் அருள் பெற்று நலமுடன் வாழ முடியும். அருள் தரும் பதிகங்கள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்காங்க நமக்கு அருளாளர்கள். அன்புடனும் நம்பிக்கையுடனும் நாளும் ஓதி சிவபெருமானை சிக்கன மனதில் இருத்தினால் வாழ்வில் ஆனந்தம், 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 எல்லையே இல்லாத ஆனந்தம் நிலைபெறும். இதில் சொல்லப்படாத துன்பங்கள் ஏதேனும் வருமானால் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அருள் தரும் திருப்பதிகங்கள் என்ற பகுதியில் திரு ஐந்தெழுத்தை நெஞ்சில் நிறுத்தி உய்வடைக என்ற தலைப்பின் கீழ் உள்ள நல்ல பதிகங்களை ஓதினால் எந்த துன்பமும் நம்மை அணுகாது, துன்பங்கள் பறந்து ஓடிவிடும். நம்பிக்கையுடன் ஓதுக. ஒரே ஒரு கருத்து அமைந்த பதிகங்கள் பல உள்ளன. ஆனால் சான்றாக ஒன்று மட்டுமே கொடுத்து இருக்கிறோம். நிறைய பதிகங்களை நாம் படிப்பதில்லை. அப்படி நிறைய பதிகங்கள் நாம் படிக்க வேண்டும். அடுத்து சிவபெருமானே நான் வழிபடும் மூர்த்தத்தில் மகிழ்ந்து இருந்து அருள் புரிவீர்களாக என்ற ஒரு சிந்தனையை நாம் இடத்திலே நாம் மனதிலே வளர்த்து கொள்ள வேண்டும். திருமுறைகள், தேவாரங்கள், இந்த தெய்வ நூல்கள், மந்திர ஆற்றல் உடைய தேவார பதிகங்களை நாம் எல்லாம் சொல் பிரித்து அதில் பொருள் புரிந்து பாட வேண்டும், படிக்க வேண்டும். பொருள் புரிந்து நன்றாக படிக்க பயிற்சி ஏற்பட்ட பின் சொல் பிரிக்காமல் படித்து பயன்பெற அன்புடன் நாம் வேண்டுகிறோம். சைவம் தழைக்க நாம் திருமுறைகளை ஓதுவோம். தெரிந்த திருமுறைகளை பிறருக்கு எடுத்து சொல்வோம். நமது திருமுறைகளின் மேன்மையை அடியார் பெருமக்களுக்கு எடுத்துரைப்போம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கு பகல் அதிகாலை பொழுது சிவபெருமானை வணங்குகின்ற அந்த மாதம் இந்த மார்கழி மாதம். ஆகையினாலே நாம் எல்லாம் அதிகாலையில் எழுந்து இந்த திருவெம்பாவை, திருவாசகத்தில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை சிவபெருமானிடத்திலே ஒருமனதாக சிவசிந்தனையில் இருந்து பாடி ஓதி வந்தால் நமக்கு வாழ்வில் எல்லா நலன்களும் கிடைக்கும். நம்மிடம் உள்ள துன்பங்கள் விலகிவிடும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல சுற்றங்கள் கிடைக்கும், நல்ல மழை வரும் நம்ம நாட்டுக்கு. நாடு செழித்தால்தான் நாமெல்லாம் செழிப்பாக இருக்க முடியும். ஆகையினால் மனிதனை நல்வழிப்படுத்துவது பன்னிரு திருமுறை நூல்களே. தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர்த்தனையே அப்படின்னு நமக்கு அருளாளர்கள்லாம் அங்கங்கே சுட்டி காட்டுகிறார்கள். ஏதோ கோயிலில் ஓரமாக உட்கார்ந்து பாடுகிறார்கள் என்று நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பர் பெருமக்களே, அது அவர்களுக்கு தெரியாததினால்தான் அவர்கள் அப்படி நினைக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு இந்த திருமுறைகளின் மேன்மைகளை எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு புரியும்படியாக வைத்து அடியார் பெருமக்கள் நிறைய உருவாகி வழிபாடுகள் கோயில்களிலே பெருகி திருமுறைகள் எங்கும் ஒலிக்கப்பெற்று ஈசனின் அருள் பெற்று நாம் அனைவரும் நலமுடன் வாழ்வோம் என்று சொல்லி இந்த விண்ணப்பமாக சிவபெருமானிடத்திலே உங்களுக்காக நான் வேண்டிக் கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் போடுகின்ற 30 பதிகங்களையும் 30 பாடல்களையும் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என்ற பாடல்களை நீங்கள் பொருள் உணர்ந்து கேட்க வேண்டும். அப்படி 30 நாளும் ஒரு பாடலை கேட்டீர்களேயானால் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகை சொல்வது போல இந்த பாடல்களுக்கெல்லாம் பொருளை தெரிந்து நீங்கள் பாடினால் மேலும் உங்களுக்கு அருள் கிடைக்கும் என்று சொல்லி இந்த மேன்மைகொள் சைவ நீதி என்ற ஒரு சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அடியார்க்கு அடியேன் சிவபாலா. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.